சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்துல கடற்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்கு நவபாஷாண நவக்கிரக திருக்கோவில். ராமாயண காலத்துல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டிருக்காரு. இந்த கோவிலோட தொன்மையை குறிப்பிட்டு சொல்ல முடியாததா இருந்தாலும் குறைஞ்சது 2000 வருஷத்துக்கு மேல கடல்ல இந்த நவக்கிரக கோவில் இருக்குன்னு பக்தர்கள் எல்லாரும் நம்புறாங்க. பக்தர்கள் தங்களோட தோஷங்கள் நீங்கிறதுக்காக வழிபாடும் செஞ்சுட்டு வர்றதா கோவில் பத்தி நல்லா தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்றாங்க. புராண காலத்துல இந்த ஊர் தேவிபுரம்னு அழைக்கப்பட்டது. இந்த கோவிலோட இறைவன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உருவாக்குன நவக்கிரகங்கள் தான் இங்க பிரதான தெய்வமா இருக்கு. கோவிலோட புனித தீர்த்தம் கடல் நீர். மகிஷாசூரன்ற அரக்கன் தேவர்களை துன்புறுத்தினப்போ கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் பராசக்தி கிட்ட போய் சொன்னப்போ பராசக்தி தேவர்களை காக்குறதுக்காக மகிஷாசூரனோட போர் செய்ய வந்தப்போ மகிஷாசூரன் இங்க இருக்கிற கடலான சக்கர தீர்த்தத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அவனை தன்னோட சக்தியால வெளியே வர வச்சு பராசக்தி வதம் செஞ்சு சாப விமோசனமும் கொடுத்தாங்க. தேவர்கள் எல்லாரும் அமிர்தத்தை பொழிய அன்னையில இருந்து தேவிபுரம் தேவி பட்டணம்னு அழைக்கப்பட்டது. இங்க இருக்கிற கடல்ல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தன்னோட கையாலேயே பிரதிஷ்டை செஞ்ச நவக்கிரகங்கள் இருக்குது. அதனால நவக்கிரகத்துக்கு நவபாஷான சக்தி இருக்கிறதாவும் நம்பப்படுது. இங்க ஸ்ரீ ராமபிரானுக்கு சனி தோஷம் நீங்கினதாவும் சிவன் பார்வதி தேவியோட காட்சி கொடுத்து இவங்க ரெண்டு பேரோட ஆசையோட ராவணனோட போர்ல ஸ்ரீராமர் வெற்றி பெற்றதாகவும் தல புராணம் கூறுது. பல்லாயிரம் வருஷம் கடல் நீர்ல நவக்கிரக கோவில் இருந்தாலும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. ஸ்ரீராமர் தான் கையால பிரதிஷ்டை செஞ்ச நவக்கிரகங்கள் தான் இந்த கோவிலோட சிறப்பம்சமே. இங்க இருக்கிற நவக்கிரகங்களுக்கு பக்தர்கள் தங்களோட கையாலேயே அபிஷேகம் செய்யலாம், ஆராதனையும் செய்யலாம். இதுதான் இந்த கோவிலோட விசேஷமும் கூட. கோவிலோட கடல் தீர்த்தத்துல நீராடிட்டு இங்க இருக்கிற நவக்கிரகங்களுக்கு நவதானியங்கள் சமர்ப்பித்து 9 முறை வலம் வந்து வணங்கிட்டு அன்னதானமும் செஞ்சோம்னா பிரம்மஹத்தி தோஷம், பித்ரு தோஷம் நீங்கிடும். நவக்கிரக தோஷம் நிவர்த்திக்கும். பித்ரு சாபங்கள், முன்பிறவி சாபங்கள், இதனால ஏற்படுற பாதிப்புகள் எல்லாத்தையும் நீக்கிற சிறந்த பரிகார தலமாவும் இந்த கோவில் இருக்கு. இன்னும் நிறைய கோவில்களோட தல வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கணும்னா புதுசா வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கொடுத்துருங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.